அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்லித்தரக்கூடிய இந்த வர்ம புள்ளியை மட்டும் காலையில் ஒரு வேளை மட்டும் தூண்டி விட்டீங்கன்னா போதும். தினமும் தூண்டணும்னு அவசியமே இல்லை. எப்போ காய்ச்சல் வந்ததோ அப்போ மட்டும் தூண்டி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 3 நாட்களில் உங்களுக்கு காய்ச்சலானது தணிஞ்சிரும். பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு என்ன பயம் வந்துடும் அப்படின்னா, காய்ச்சல் வந்துருச்சே அடுத்தது ஃபிட்ஸ் வந்துருமோ அப்படின்னு பயந்துக்குவாங்க. அந்த மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக காய்ச்சலானது முழுமையாக குணமாகும். சரிங்களா? இப்போ இந்த காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய அந்த வர்ம புள்ளி எங்க இருக்குது, அது எப்படி தூண்டுறது அப்படின்னு சொல்லித்தரேன். முதல்ல அந்த புள்ளி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய கால் கட்டை விரல் நெகக்கண் இருக்கு இல்லைங்களா? இந்த நெகக்கண் வெளிப்புற ஓரம், இந்த கட்டை விரலினுடைய நெகக்கண் இருக்கு இல்லையா, இந்த பக்க ஓரத்தில் இருக்கக்கூடியது தான் அந்த வர்ம புள்ளி. இந்த வர்ம புள்ளி பார்த்துக்குங்க, இந்த பக்கம் ஓரத்தில் தான் அந்த வர்ம புள்ளி இருக்கு. இந்த வர்ம புள்ளியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் நரம்பு காலம் அப்படின்னு பேர். இந்த வர்ம புள்ளியோட பேரு கண் நரம்பு காலம்னு பேர். இது வலது கால் கட்டை விரலை மட்டும் நீங்க இயக்குனா போதுமானது. ரெண்டு காலில் இயக்கணும்னு அவசியம் இல்லை. இயக்க முறையை நல்லா பார்த்துக்கங்க. இப்போ நம்ம இந்த ஆட்காட்டி விரலினுடைய மையப்பகுதியை இந்த இடத்துல இந்த புள்ளியில வச்சுட்டு வலது பக்கமாக 3 சுத்து, அழுத்தவே வேண்டியதில்லை. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் வர்மத்தை அழுத்த வேண்டாம், அழுத்தாமல் சுத்துனீங்கன்னா போதும். அதே மாதிரி இடது பக்கம் 3 சுத்து, அதுக்கப்புறமா வலது பக்கம் 3 சுத்து, அதுக்கப்புறமா அந்த புள்ளி மேலே அப்படி விரலை வச்சுக்கோங்க, அழுத்த வேண்டாம். அழுத்தாமல் வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள 30 நீட்டு விட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ அந்த புள்ளியை நாம இயக்கியாச்சு. இது போல நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல இருக்கும்போது, அதாவது தண்ணி கூட குடிக்கக்கூடாது. உங்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தண்ணி கூட குடிக்காம இந்த புள்ளியை காலையில் வெறும் வயிற்றுல இருக்கும்போது இயக்கி விடுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி இயக்கி விட்டீங்கன்னா எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் அதனுடைய வீரியம் அதிகமாகாம உங்களுக்கு குணமாயிரும். பயப்பட வேண்டியதில்லை. எந்த மாத்திரை மருந்தும் நீங்க சாப்பிட வேண்டியதில்லை.
அதாவது ஒரு சித்தா மெடிசனோ இல்லை அலோபதியோ இல்லை ஆயுர்வேதமோ எந்த மருந்துகளும் சாப்பிட வேண்டியதில்லை. கண்டிப்பாக எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் குணமாகும். சரிங்களா? அவ்வளவுதான். நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.